முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவிலும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இந்த டைரக்டர் துரை செந்தில் குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷாம் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இது வந்து ஒரு லெஜன் படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்டட் ஃபிலிம் ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட மூணாவது கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்குது அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிடுறேன் சங்கத்திலேருந்து ஸ்டைக்குன்னு கொஞ்சம் இது பண்ணாங்க அவங்களோட கருத்து எப்படி இல்லை சங்கம் வந்து ரொம்ப நடத்திட்டு இருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன் தேர்ச்சு இப்போ அது வந்து கேரளா உயர் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உயர்நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறது சார் விஜய் ஒரு சார் ஒரு மாநாருக்கு உங்களுக்கு வந்தால் வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதை பற்றி இப்போ சிந்திக்கலை இப்போ

இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்து பிளான் பண்ணியிருக்கேன் பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடித்தோட பேர் சொல்ல மாட்டாங்க ஆனால் உங்களுக்கு இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிடுவோம் நடிக்கிறதுனால அரசியல் இது ஒரு முன்னோட்டமாக இருக்காங்க இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகள் சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் சப்போர்ட்டிங் பண்ணி எது இல்லை அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரியும் விஜய் சார்க்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கா கட்சியோடு மாதிரியும் இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு எதுவும் எடுக்கல ஆக்சுவலி வர எலக்ஷன் ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும் இதில் வந்து

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் என்ன சார் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் எத்தனை எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுத்து ஸ்டாலின் எப்படி சார் ஆ ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு படத்தில் ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லஞ்செலாம் வந்துட்டாங்க இந்த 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 படத்தில் எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க நாங்கள் எப்போ பார்க்கலாம் டான்ஸ் மூவ்மெண்ட் பார்க்கலாமா உங்கள்கிட்ட இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரோயின் தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு தொழிலை எது மாதிரிங்க மாதிரி இருந்தீங்க இப்படி கட்டத்தில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராரு இது எப்படி நம்ம நாட்டில் இல்லை ரெண்டுமே தேவை நம்மளுக்கு பொருளாதார வலிமை ஆகும்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இது தான் சந்தோஷமாக மனநிலையில் வச்சுக்கிறது அதாவது ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியும்

முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்